மார்கழி மாதம் பதினேழாம் நாள், Thiruppavi Pasuram -பதினேழு. நந்தகோபாலரே அனுமதி வேண்டும். அம்பரமே தண்ணீரே சோறே அருஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனுக்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பர ஊர தோங்கி உலகணந்த உம்பர் கோமானே உறங்காதே எழுந்திராய். செம்பொரு கழலடி செல்வ பலதேவ உம்பியும் நீ உறங்கேலோ ரெம்பாவாய். இந்த பாடலுக்கு அழகான விளக்கம். அம்பரமே தண்ணீரே சோரே அருஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். ஆகாயம், மழை, உணவு ஆகிய மூன்றிலும் உலகம் வாழ அறம் நடைபெற காரணமானவரே நந்தகோபாலர். அவரை எழுப்பி உலக நலன் உங்களால் நடக்கிறது என்கிறாள். கொம்பருக்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாவே அறிவுராய். ஆயர் குலத்திற்கு விளக்காக நிற்கும் யசோதையே குழந்தைகளை எழுப்ப தயங்குகிறாய். ஆண்டாள் அவளை அறிவுராய் என்று அழைக்கிறாள். அம்பரமே ஊடத் தோங்கி உலகணந்த உம்பரு கோமானே உறங்காது எழுந்திரு எழுந்திராய். வாமன்ன அவதாரத்தில் ஆகாயத்தை தாண்டி வளர்ந்த மூன்று அடிகளால் உலகணந்த பரமாத்மா இப்போது குழந்தையாக உறங்குவது விந்தை. உறங்காமல் எழுந்திரு என்று அழைக்கிறாள். செம்பெரு கயல் அடி செல்வ பலதேவ உம்பி நீ உறங்கேலோ எம்பாவாய். செம்பொன் கழல்கள் அணிந்த பலராமன் உன் தம்பி கிருஷ்ணனுடன் இன்னும் உறங்கலாமா? இனி பாவை நோன்பு தொடங்க வேண்டும். இந்த பாசுரத்தின் மைய செய்தி குடும்பம் நந்தகோபாலன் யசோதா, கடவுள் கிருஷ்ணன் வாமனன், சகோதர பாசம் பலராமன் கிருஷ்ணன் எல்லாவற்றையும் ஒன்றாக காட்டி பக்தி என்பது வாழ்க்கையிலிருந்து பிரிந்தது அல்ல என்பதை ஆண்டாள் சொல்கிறாள். ஓம் நமோ நாராயணன்.